Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் குடியரசு தின விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஜிஎஸ்டி. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தமிழக அரசின் கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை அமீர் அம்சா. தமிழக அரசு சார்பில் மத நல்லிணக்கத்திற்காக பாடுபடும் சமூக ஆர்வலருக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அமீர் அம்சாவு அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். ஆதரவற்றவர்களின் உடல்களை மதம் பார்க்காமல் அடக்கம் செய்ததற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதுடன் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கான காசோலையை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தமிழக அரசின் வீரதீர செயலுக்கான அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கா வெற்றிவேல். குடியரசு தின விழாவின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழக அரசின் வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் சென்னையைச் சேர்ந்த தீயணைப்புத்துறை வீரர் கா வெற்றிவேல் அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் ஒரு லட்சத்துக்கான காசோலை, சான்றிதழும் வழங்கப்பட்டது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தமிழக அரசின் நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ரா முருகவேல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது தேனியைச் சேர்ந்த ரா முருகவேல் அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கான காசோலை, தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி பதக்கம் மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தமிழக அரசின் காந்தியடிகள் காவலர் பதக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? விடை ஐந்து பேர். கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தியதில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு தமிழக அரசின் காந்தியடிகள் காவலர் பதக்கம் ஐந்து பேருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருது பெற்றவர்கள் சின்னக்காமன் விழுப்புரம், மகா மார்க்ஸ் விழுப்புரம், கார்த்திக் திருச்சி, சிவா சேலம், பூமாலை சேலம்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தமிழக அரசின் சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் பரிசு எந்த காவல் நிலையம் பெற்றது? விடை மதுரை மாநகர காவல் நிலையம். சிறந்த காவல் நிலையத்திற்கான முதல்வர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மாநகர C three S S colony காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதை காசி பெற்றுக்கொண்டார். இரண்டாம் இடம் திருப்பூர் வடக்கு காவல் நிலையம், மூன்றாம் இடம் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காவல் நிலையம். நண்பர்களுக்கான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது பெற்ற அமீர் அம்சா எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.